Rivers of Fateனு ஒரு பிரேசிலியன் கிரைம் த்ரில்லர் சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு. ஒரு டீனேஜ் கேரக்டர் தான் சீரிஸோடைய ஹீரோயின். காதலனோட சேர்ந்து ஜலபுல ஜங்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை காதலனே வீடியோவை எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் லீக் பண்ணிடுவான். வீடியோ வெளியாகிருச்சுன்னு இப்போ ஹீரோயினுக்கும் தெரிஞ்சிருச்சு. ப்ளஸ் அப்பா அம்மாவும் வீடியோவை பார்த்துட்டு செம்ம அடி உத கொடுக்குறாங்க ஹீரோயினுக்கு. வீட்டில் இருந்தால் ஏதாவது பிரச்சனை வரும்னு கொஞ்ச நாள் சொந்தக்காரங்க வீட்டில் ஹீரோயினை தங்க வைக்கிறாங்க. அங்கே வேற ஒரு ட்ரக் அடிக்ட் பொண்ணை நண்பியாக்கிக்கிட்டு என்னோட காதலனை பழி வாங்கணும், ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்க அந்த ட்ரக் அடிக்ட் பொண்ணும் சரின்னு சொல்லி வேற ஒரு ஆண்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன பிறகு ஹீரோயினுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சில எதிர்பாராத சம்பவங்களால் பொண்ணுங்களை கடத்தி பணக்காரங்களுக்கு விற்கிற ஒரு கும்பல் கிட்ட மாட்டிக்குவாங்க. இப்போது தன்னுடைய பேத்தியை தேடி தாத்தா களமிறங்குறாரு அந்த கும்பலை நோக்கி. அதே மாதிரி அந்த கும்பல் ஒரு கொலை பண்ணியிருப்பானுங்க. அந்த கொலையால் இறந்தவனுடைய அம்மா அந்த கும்பலை பழி வாங்கணும்னு தேடி களமிறங்குவாங்க. ப்ளஸ் ஹீரோயின் அந்த கும்பல் கிட்ட இருந்து தப்பிக்க என்னென்ன செய்கிறாங்க, இது எல்லாமும் தான் திரைக்கதை. ஹீரோயின் கடைசியில் தப்பிச்சாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸு. சீரீஸில் பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா அமேசான் நதி அண்ட் காடுகளை ஒட்டி எடுத்திருக்க லொக்கேஷன்ஸ்லாம் சூப்பராகவே இருந்தது. ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபீலையும் கொடுத்தது. Screen play and story development ரெண்டுமே செம்ம எங்கேஜிங்காக போகுச்சு. துப்பாக்கிலாம் பல சீன்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. சுடும்போதும் வரக்கூடிய சத்தமாக இருக்கட்டும், ப்ளஸ் குண்டு பட்டு கீழே விழுறதெல்லாம் உண்மையாலுமே நடக்கிற ஃபீல் அந்த அளவுக்கு யதார்த்தமாக அந்த சீன்ஸ் எல்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. முக்கியமான சீன்ஸ்க்கெலாம் பிஜிஎம் நல்லாவே போட்டிருக்காங்க. விறுவிறுப்பான அண்ட் த்ரில்லிங்கான காட்சிகளும் இருக்குது. இந்த பிரேசிலியன் சீரீஸ்க்கும் நம்ம இந்தியாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. அது பொண்ணுங்களை கடத்துகிற கும்பல்னு சொன்னேன்ல, அந்த கும்பல் இந்திய பொண்ணுங்களை தான் கடத்தி வச்சுருப்பானுங்க. ஒரே கிளைமேக்ஸை நோக்கி மூன்று கதை நகரம். திரைக்கதையில் அதை நல்லாவே குழப்பாமல் கொண்டு போயிருந்தாங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா சீரீஸோடைய கதை இதுதானே செகண்ட் எபிசோடோட ஆரம்பத்தில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ முதல் எபிசோடெலாம் முக்கியமான கேரக்டர்ஸுடைய இன்ட்ரோஸ் அண்ட் ஸ்டேஜிங் ஒர்க்கை தான் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதுவுமே சூப்பராகவே கனெக்ட் ஆகுச்சு. பட் சிலருக்கு கடுப்பாகலாம். நாலு எபிசோட்ஸ் தாங்க இருக்கு. மொத்தமாக மூன்றரை மணி நேரம் தான் டியூரேஷன். சிங்கிள் சிட்டிங்லேயே இந்த சீரீஸை பார்த்து முடிச்சிடலாம். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது. ஆனால் தமிழ் டப்பிங்கில் கிடையாது.